டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
நேற்றைக்கு நாணயம் மிக்கவருக்கு நாணயம் வெளியீட்டு விழா.
ஆ சரி சரி
அதாவது வெளியிட்டவர் வந்து நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள்,
ஆ சரி. ஆ அவர் எந்த கட்சிக்காரரு?
அவர் பிஜேபி
ஆ வெளியிட்டது பிஜேபிக்காரரு. இந்த நாணயம் யாருக்கு விட எந்த கட்சிக்கு உரியது?
திமுக கட்சியினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு.
ஆ ஆ ஆ இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்தே கீரியும் பாம்புமா இருந்தவங்க. இப்ப திடீர்னு இப்படி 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 ஒண்ணு சேர்றாங்கன்னா என்ன அர்த்தம்?
இதுக்கு மட்டுமா கூப்பிட்டு வந்தாங்க?
ஆ ஆ
இதுக்கு முதல்ல கலைஞர் திருவுருவச் சிலை திறந்து வைக்கனாலுமே
பிஜேபியில இருந்தே ஆள் வரும்.
ஒலிம்பிக் செஸ் ஒலிம்பியாட்
ஆ அதுக்கும் பிஜேபி இருந்தே குட்டிடுறாங்க.
புத்தக வெளியீட்டு விழா.
அதுக்கும் பிஜேபி இருந்தே கொட்டிடுறாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த இருபத்தி அந்த பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம் நடந்தல, அன்னைக்கு தேநீர் விருந்தெல்லாம் நடந்தது.
ஆ ஆமா. ம் ம் அதுக்கும் அந்த பிஜேபி காரர்கிட்ட தான் போய் குடிப்பாங்க டீ.
அண்ணாமலை, ஆர் என் ரவி எல்லாம் இருந்தாங்க.
ஆ ஆமா.
இப்ப நேத்தைக்கு நாணய வெளியீட்டு விழாவுக்கும் பிஜேபி காரங்க வந்திருக்காங்க.
ம் அவங்க வந்துருக்காங்க. ஆ கேட்டாங்க தமிழ்நாட்டுல என்னன்னு உருட்டுவாங்க.
திராவிட மாடல், அதாவது சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய சமூக நீதி கட்சி, திராவிட மாடல் அரசு, சனாதனத்தை காலோன்ற விட மாட்டோம்னு சொல்லுவாங்க.
ம் அப்படின்னு இங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு
இப்ப அங்க பிஜேபில இருந்து ஆள் கூப்பிட்டு வந்தாங்கல்ல, கூட இருக்க கூட்டணி கட்சி காங்கிரஸ் கூப்பிட்டாங்களா?
சரி அவங்கள கூப்பிட்டுக்கலாமா இல்லையா?
கூப்பிடல.
ஏன் கூப்பிடல?
ஏன்னு கேளு, இவங்களுக்குள்ள ஒரு உறவு நடந்துட்டு இருக்கு.
நல்ல வரவு ஆஹ் அப்படி கூடி சீக்கிரம் மாறிடும்.
ஏ அது நல்ல உறவா மாறிடுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, மேல இந்த பல்டி குமார் இருக்காருல்ல, அதாவது நிதிஷ்குமார், அவர் எந்த நேரத்துல வேணாலும் பல்டி அடிச்சிருவாரு.
ஆமா ஆமா. எப்ப வேணாலும் குட்டிக்காரனை போட்டு கழட்டிட்டு விட்டுருவாரு.
ஆமா,
அப்படி போயிட்டா பிஜேபி மத்திய அரசு கவிழ்ந்துருமே ஐயா.
ஏற்கனவே ரெண்டு முட்டு, ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார்.
ஆமா, அவ்வளவுதான், கவிழ்ந்துறேன்.
இதுல ஒண்ணு கண்டாலுமே
பிஜேபி கவிழ்ந்துறேன்.
ஆமா, அது கவராம இருக்கு ஒரு மாடல் அரசு வேணும்.
தூக்கி நிறுத்துறதுக்கு.
ஏன்னா இங்க இருபத்தி ரெண்டு சீட் இருக்குது,
ஓ, அந்த இருபத்தி ரெண்டு போனா இந்த இருபத்தி ரெண்டை புடிச்சுக்கலாம்.
மேட்ச் பண்ணிக்கலாம் அல்லவா?
சப்ஸ்டியூட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப அதாவது இது வந்து இதுக்கு முதலே இவங்களுக்கு அந்த வரலாறு இருக்குது.
பாத்தியா? ஓ
ஏன்னா வாஜ்பாய் ஐயா இருக்கார்ல, அவருடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி தான் அம்மையார் ஜெயலலிதா அம்மா வந்து வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கட்சி ஆட்சியை நிலை நிற்கிறதுக்கு அஞ்சு வருஷம், அதாவது பாரதிய ஜனதா ஒரு கட்சியே யாருக்கும் தெரியாத போது அதை தமிழ்நாட்டு முழுமைக்கு கொண்டு வந்தது நம்ம ஐயா கருணாநிதி ஐயா தான்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிஜேபி வளர்ந்து இந்தியா முழுக்க பரவி இருக்கிறதுக்கு காரணம் கருணாநிதி தான்.
இன்னைக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதே போல ஒரு சூழ்நிலை ஆயிரும் போல இருக்குது.
ஆமா. ஆ எல்லாம் உருவாயிரும் போல இருக்குது.
அந்த பக்கம் வந்து நிதிஷ்குமார் ஐயா மிரட்டின மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, இன்னொரு ஆள் இருக்கு, ரெடி பண்ணி நாங்க முன்ன வலிமை ஆயிக்குவோம், நீ போனா போய் போயா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்ல.
சரியா இல்லைன்னா எனக்கு அங்க ஒரு கூட்டணி ரெடி பண்ணிட்டேன், அங்கேயும் அதுக்கு ஒரு பதில் அடி கொடுத்த மாதிரி ஆயிருமா?
ஆமா.
இங்கேயுமே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவங்களை சில காரியங்களை சாதிக்கலாமா?
ஆஹ் இவங்க நிறைய சாதிச்சுக்கலாம்ல.
ஏன்னா ஃபைல் ஒண்ணு, ஃபைல் ரெண்டு, ஃபைல் மூணு எல்லாம் இருக்குல்ல, அத
ஆமா, எங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது, பயப்படுவாங்கல்ல.
அதனால இங்கேயும் அப்படியே இது வந்து வெளியில இருந்து தெரியுமா சொல்லுவாங்க, பாவம்பா இந்த இந்த திராவிட மாடல்ல ஊபிஸ் இருக்காங்களே, சிறுபான்மை ஊபிஸ், அவங்க அந்த சிறுபான்மை ஊபிஸ்லயுமே இஸ்லாமிய சகோதரர் ரொம்ப பாவமப்பா.
ஆஹ் சரி. ம் ஆமா ஆமா ம் ரொம்ப பாவம், அவங்க என்ன சொன்னாலும் தலையாடிட்டு கே கேட்டுட்டு ஓட்டு போட்டுறீங்க.
இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்பவுமே இருபத்தி நாலு தேர்தல் அப்பவுமே பாரதிய ஜனதா உள்ள வந்துரு, நாதாக்கா ஓட்டு போட்டுறத பாரதிய ஜனதா உள்ள வந்துருன்னு சொன்னாங்க.
ஆமா ம் ம் ஆ ஆமா எதுவும் சொல்லி கேட்டாங்க.
இப்ப இங்க வந்து நாணயம் வெளியீட்டு விழா வரைக்கும் வந்துருச்சு.
எல்லா பக்கம் வந்துருச்சு. சரி, அங்க வந்ததே அவர் ராஜ்நாத் சிங் ஏதாவது பேசிப்பார்ல.
ஆஹ் பேசினார்ல, அதாவது கலைஞர் ஐயாவை இதுவரைக்கும் யாருமே இந்த உடன் பிறந்தவர்கள் திமுக உடன்பிறப்புகளை யாரும் பாராட்டாத அளவு பாராட்டிட்டாரு அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயாவே சொல்லிக்கிறாரு.
ஆ ம் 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 எங்க அப்பா அவருக்கு பாவம் என்னையா தெரியும். அவர் வந்து அவர் பாராட்டி பேச சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க, அவர் பாராட்டி பேசிப்பாரு.
உம்
இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் ஐயா கருணாநிதிக்கு ஓட்டை போட்டுவிட்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் கரண்ட் இல்லாம இருட்டுக்குள்ள சீம தண்ணி வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு அவன் அவன் படாத பாடுபட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
அவருக்கு எப்படி தெரியும்?
அவருக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா அவருக்கு நம்ம மொழி தெரியாது.
ஆஹ் தெரியாது.
அவருக்கு இப்படி எல்லாம் சொல்லியிருப்பாங்க,
ஆஹ் அவரு வேணா பேசிட்டு போயிருப்பாரு. அங்க இருக்க வட மாநிலத்தில் இருக்கிறவங்க யாராவது நம்பிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் சொன்னா யாராவது நம்புவாங்களா?
யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆஹ்
இப்ப இதுக்கு முக்கியமா எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? அண்ணன் திருமாவளவன் தான்.
ஆஹ் திமுக கூட்டணியில இருந்துட்டு ஓ சனாதனத்தை இவங்க திமுக எதுக்குறாங்களோ இல்லையோ, வீரியமா எந்திரிச்சு ஓ அப்படி இப்படின்னு குதிக்கிறவரை திருமாவளவன் தாங்க. அவர் நேரம் இந்த பிரச்சனை பண்ணிருப்பாரு, ஏட்டி கூட்டியே பேசிப்பாரு. இல்ல
அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இப்ப நம்ம மாடல் அரசு இருக்குல்ல, அதுல சின்னவர் இருக்காருல்ல, நாளைக்கு துணை முதலமைச்சரா போறவரு, சரியா?
ஆமா ஓ
அவர் நேரடியா திருமாவளவன் வீட்டுக்கே போயிட்டாரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு. அவரு நம்ம கிட்ட வந்துடக்கூடாது, நாமளே அவர் வீட்டுக்கு போகலாம்னு சொன்னீங்க.
போயிட்டோம்னா அவரு மனசு குளிந்துருமா?
அது அந்த மனசுக்கு வந்துருச்சா?
ஏன்னு கேளு, இவங்கதான் சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு இருப்பாங்க.
சமூக நீதி இல்லையா, சமூக நீதி.
ஆஹ் சமூக நீதி அப்படிங்கும் போது இப்ப துணை முதல்வருக்கு ஆள் போட்டுக்கிட்டு இருக்கணும், ஏதாவது ஒண்ணு போடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவர் திரும்பவும் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமூக நீதி ஆச்சே, நம்மளுக்கு ஒரு வேலை துணை முதல்வர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவர் முதலமைச்சர் ஆயிட்டா நமக்கு துணை முதல்வர் கிடைச்சிரு,
ஆமா, இதுல இடையில ஊடால இருக்கிறது வந்து இவரு உதயநிதி தான் இடைஞ்சலா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு ஏதாவது ஒண்ணு இது பண்ணும்போது இவரே நேரடியா போய் பிறந்த நாள் வாழ்த்து வீட்லயே போய் சொல்லிட்டா அவ்வளவுதான்.
சமாதானம் ஆயிருமில்ல.
இப்ப இவங்க திமுகவும் பிஜேபி இப்படி வந்து கொஞ்சம் குழாவிட்டு இருக்கிறதுக்கு இப்ப அவர் வந்து எதிர்த்து பேச முடியாம மறுபடியும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதான் செய்ய முடியும்.
அந்த பக்கம் அவருக்கு ஒரு பக்கம் பிறந்த நாளுக்கு பாராட்டு விழா நடந்துட்டு இருக்க, இங்க கலைஞர் ஐயாவுக்கு நாணயம் வெளியிட்டு விழா நடந்துருச்சு.
ம் ஆமா, விளையாட்டு விழா நடந்துகிட்டு இருக்குது. ம்
உம் இப்ப இதுல நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில பாரதிய ஜனதா கூட்டணியில தான் இருந்தாங்க.
சரி, ஆமா சரி,
அப்ப எம்ஜிஆர் ஐயாக்கு இதை போல நாணயம் வெளியிட்டாங்க.
ஆமா,
அப்ப அவங்கள யாரையுமே கூப்பிடலையே,
அது வந்து மாநில அரசு செய்யக்கூடிய முறை இதுவாமா இது.
மாநில அரசு தான் செய்யக்கூடியது.
ஆமா ம்
அந்த நேரத்திலயுமே அவங்க கூப்பிடவே இல்லை பாரதிய ஜனதா கட்சிய.
ஆமா, எதுக்கு கூப்பிடணும்?
உம்
இது மாநில அரசினுடைய இது ஏன்
அப்படி யாராவது பேசக்கூடாது, அப்படிங்க அப்படின்னு எல்லாம் இப்ப இந்த ஒரு பிரச்சனை நடக்குதுல்ல, அப்ப என்ன சொன்னாங்க, இது வந்து மத்திய அரசனுடைய விழாங்க,
அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க இங்க.
திராவிட மாடல்ல விட்டாங்க. அது யாரு? அவரே சொன்னாரு, ராஜ்நாத் ஐயா என்ன சொன்னாருன்னா, என்னை வந்து அழைப்பு கொடுத்திருந்தாங்க, நானே வெளியிட்டு விழா கூப்பிட்டு இருந்தாங்க, நான் வந்தேன், நானே வெளியிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
அப்ப என்ன சொன்னாங்க, இது வந்து மத்திய அரசனுடைய விழா இல்ல, முழுக்க முழுக்க மாநில அரசனுடைய விழா தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சா.
அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்ப மாநில அரசு இந்த விழாவுக்கு மொத்த செலவும் பண்ணி இப்ப ஆரம்பிச்சு இது மாதிரி பண்ணிருக்கிறாங்க. சரி, இப்ப இப்ப ஒரு ராஜ்நாத் சிங் மட்டும்தான் வந்தாரா இல்ல வேற யாராவது பிஜேபியில இருந்து கூப்பிட்டுருக்காங்களா?
ஆஹ் பாரதிய ஜனதால இருந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்திருக்காரு, ஆஹ் இணையமைச்சர் எல்முருகன் கலந்திருந்தாரு.
அண்ணாமலை கூட வந்துட்டாரா? என்னடா இது
இப்படி எல்லாருமே வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுவும் பாத்துக்க, அண்ணாமலை தூரமா நிக்கிறாரு, வாங்க வாங்க பக்கமா பக்கத்துல வாங்க.
அண்ணா? பக்கத்துல வா, பக்கத்துல வா. பாத்தியா?
ஆஹ் இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்ப என்னென்ன எல்லாம் பேசுனாங்க தெரியுமா?
முந்தா நாள் வரைக்கும் பயில் ஒன் பயில் டூன்னு கண்ணாமினான்னு வெளியிட்டு ஊழல் அது இதுன்னு பயங்கரமா பேசி எதிராக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி என்னடா இது திடீர்னு கூப்பிட்டு அணைச்சி அணைச்சி பக்கத்துல பக்கத்துல அப்படின்னா என்னையா அர்த்தம் இது?
அவர் மட்டுமா, நம்ம மோடி ஐயா வந்திருந்தாருல, பல்லடத்துல தேர்தல் நேரத்துல வந்திருந்தாருல,
ஆமா, இங்க வந்து ஐயோ குடும்ப அரசியல் பண்றாங்க, வாரிசு அரசியல் பண்றாங்க, ஊழல் ஆட்சி ஆயிடுச்சு, ஊழல் ஆட்சியா இருக்குது, இதை மாத்தணும் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு காரி துப்புற மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
ஊழல் ஆட்சி, மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க நிறைய பேர் உள்ள போறாங்க அண்ணாமலை வேற சொல்லிட்டு இருந்தாரு.
ஆஹ் அப்படி இத்தனைய பேசிட்டு இப்ப என்னடான்னா பக்கத்துல வா, பக்கத்துல வா நெல்லு சாமியா ஆஹ்
உள்ள போறாங்கன்னு சொன்னா இவங்க உள்ள வந்துட்டாங்க. இது என்ன சொல்லுவாங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பிஜேபி உள்ள வந்துன்னு சொன்னாங்களே.
ஆஹ் ஆஹ் ம் இதெல்லாம் இது அவங்கதான் ஏமாந்து போக போறாங்க இப்ப.
இப்ப இவங்க எல்லாரும் பாருங்க, சிறுபான்மை உடன்பிறப்பு கண்டிப்பா குறிப்பா பாக்கணும்.
ஆமா, பக்கமான அவங்க.
பக்கமா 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 அண்ணாமலை கூப்பிட்டது இந்த மாடல் அரசு ஐயா.
ஆஹ் ஆமா,
இப்படி விழா வெற்றியா நடந்துட்டு இருக்கிற நேரத்துல நம்ம சித்தப்பு எடப்பாடி ஐயா இருக்கிறார்ல, அவர் ஒரு கேள்வி கேட்டார்ல.
ம் ஆமா, அவர் ஒரு கிட்ட போட்டு விட்டாரா இடையில?
ஓ கேட்டாரு, என்னன்னா இது ஒன்றிய அரசு தான் நடத்துதுன்னா அப்ப ஏன் ராகுல் காந்தி ஐயாக்கு அழைப்பு இல்ல?
சரி, ஆமா ஆமா, அவரும் வந்து மத்திய அரசுல எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, அவரும் எம்பியா இருக்காரு.
அவரும் எம்பி தானே,
ரெண்டாவது வந்து இங்க கூட்டணி வேற இருக்காங்க இல்ல, கூப்பிட்டு இருக்கணுமா இல்லையா?
இண்டி கூட்டணியில இருக்கிறார்ல, அவருக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல அப்படின்னு கேட்டாலும் ஒரு கேள்வி நம்ம சித்தப்பு.
கூப்பிட்டு இருக்கணுமா இல்லையா? கேட்டுட்டாரு. ஆனா இவரு அதுக்கு நாசிக்கா ஒரு பதில் சொல்றாரு, இது நாங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணலைங்க, மத்திய அரசே விருப்பப்பட்டு அவங்களா எங்க அப்பாவோட குணம் மனம் எல்லாத்தையும் பார்த்து ஆட்சி நிர்வாகம் எல்லாம் பார்த்து அவங்களா விருப்பப்பட்டு கொண்டாந்து கொடுத்ததுங்க இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
எப்படி
கடைசியில எல்முருகன் அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அதுக்கு நம்ம இணையமைச்சர் எல்முருகன் என்ன சொன்னாரு தெரியுமா? இது வந்து மாநில அரசுகளா பார்த்து ஒன்றிய அரசு கிட்ட கோரிக்கை வைப்பாங்க.
ஓ
அந்த கோரிக்கையை ஏற்றுட்டு, அதாவது இந்த கட்சி தலைவர் எங்க தலைவருக்கு வந்து நாங்க நாணயம் வெளியிடுறோம், ஒரு புகைப்படம் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கோரிக்கை வச்சதுக்கு சரி ஓகே ரைட்டு, நாங்க நீங்க வெளியிடுங்க, நாங்க அதுக்கு வந்து செய்யறோம் அப்படின்னு நீங்க அழைப்பு கொடுத்தீங்க.
ஆமா ம் ஆமா ஆ ம் அவங்களும் வந்து இப்ப ஆ
அழைப்பு கொடுத்ததுனால நீங்க அழைப்பு கொடுத்தது பேர்ல நாங்க வந்து அது வெளியீட்டு விழா பண்றோம். இது முழுக்க முழுக்க மாநில அரசனுடைய வேலை தான் நடந்திருக்குது.
மாநில அரசினுடைய வேலையில அவங்க சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்காங்க, கூப்பிட்டாங்க வந்தாமப்பா அப்படின்ட்டாங்க முடிச்சிட்டாரு.
சிறப்பு அழைப்பாளர்கள் மத்திய அரசுல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாரு.
அப்ப இதுல யாரு சொல்றது உண்மை யாரு சொல்றது பொய்ங்கிறது நம்மளுக்கே தெரியல. அது மக்களை புரிஞ்சுக்கிட்டேன். சரியாப்பா, எது எப்படியோ என்னமோ ஒண்ணு ஆகி போச்சு. இப்ப இந்த நூறு ரூபாய் எப்ப வரும், எப்ப வந்து நம்மளுக்கு கை புழக்கத்துக்கு வரும்? ம் ஆமா, நூறு ரூபா அப்புறம் காசு வெளியிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் வரும்ல சட்டை பாக்கெட்டுக்கு போய் ஏதாவது வாங்குறதுக்கு.
நூறு ரூபா உனக்கு வேணுமா? அந்த அளவுக்கு இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் நானே வெளியிடல.
அப்படியா?
உனக்கு ரொம்ப அவசரமா இருந்ததுன்னா நேரா சென்னை அறிவாலயம் போனீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனா வாங்கிட்டு வந்துடலாமாப்பா.
எதுக்கு ஐயா நூறு ரூபா காசை வாங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கேக்குற?
ஆமா, குறைஞ்ச காசு தானே இருக்குது. தலைவர் மேல பட்டு இருக்கிறவங்கள நூறு ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க.
இல்லைங்கப்பா, நூறு ரூபாய் பெருமான காசு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணுமா?
தேர்தல் நேரத்துல எப்படி எல்லாம் வாங்குவாங்கல்ல நிதி, அந்த மாதிரி உனக்கு கலைஞர் ஐயாவோட நாணயம் வேணும்னா நூறு ரூபாய் நாணயத்துக்கு பத்தாயிரம் கொண்டு கொடு, கொடுத்து வாங்கிக்க.
ஆ ஆ ஆ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த நூறு ரூபாய் வாங்கி கலாய் உடம்பு போய் வந்து பத்திரமா பீரோவில் வச்சு போட்டி வச்சுக்க வேண்டியதான்.
வச்சுக்க வேண்டியதுதான்.
அதுக்கு தான் அது லாய்க்குன்னு போட்டுருக்கேன். ஆ அவ்வளவுதான், வேற ஒண்ணும் அதனால ஒண்ணும் வேற பிரயோஜனம் இல்லை.
நினைவுதான் அது, நினைவா வச்சுக்கலாம். அதுதான். ஆமா, நாணயம் வந்து நல்ல வேலை பாத்துக்க. அதுல ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும் தான் இருந்தது. ஆனா அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. அதுல தலைவருடைய பெயர் போட்டு தமிழ் எழுதியிருக்காங்கல்ல அப்படின்னு ஒரு உருட்டு, இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு உருட்டுனாங்கல்ல.
எழுதிருக்காங்க. அப்படி வேற இப்படி உருட்டு கிடக்குறாங்க. ஓட்டி விட்டாங்க
இந்திய ஹிந்தி தெரியாத போடா அப்படின்னு டீஷர்ட் போடுவான், கோ பேக்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படிம்பாங்க. ஆமா, என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ம்
ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம்
கடைசியில எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இப்படித்தான் எல்லாம் ம் எல்லாமே நடக்கும்.
சனாதனம், சமூக நீதி, சமாதானம், உம்
இந்த மாதிரி தான்ப்பா தமிழ்நாட்டுக்குள்ள ஆரியத்தை எதுக்கு வந்த திராவிடம் திராவிடம்னு சொல்லி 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 காட்டிட்டு ஆஹ் வந்து உக்காந்ததுக்கு அப்புறம் எதுக்கா இருந்தாலும் நேரா அவங்களையே கூட்டிட்டு வந்து கொஞ்சம் குழாவிக்கிறது.
ஒரு பம்மாத்து காட்டி மக்களை எல்லாம் ஏமாத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு
கேட்டா கடைசியில நாங்கதான் எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி இப்படியே இந்த மாதிரிலாம் பமாத் பண்ணி ஓட்டிட்டாங்க. இனி இது மக்கள் பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிறோம்.
ஆமா, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
அவ்வளவுதாங்க. ம் ம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.